அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் விருச்சகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் பதினேழாம் தேதி தமிழ் மாதப்படி புரட்டாசி ஒன்றாம் தேதி உங்க ராசிக்கு மிகப்பெரிய திருப்பு ஏற்படுத்த போது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தோரு நாட்களுக்கு மிகப்பெரிய உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போது அது என்னென்னங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்க தரமான பிஜி டிஆர்பி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை புரட்டாசி ஒன்றாம் தேதி அதாவது செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கு சூரிய பயிற்சி நிகழ இருக்கு சிம்ம மனையிலிருந்து பெயர்ச்சியாகி சூரிய பகவான் கன்னி ராசியில சஞ்சாரம் செய்ய போறார் இங்க ஏற்கனவே புதன் இருக்கார் புதாதித்ய யோக நிலையில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சாரம் செய்ய போறாங்க அடுத்து புரட்டாசி பதினாறாம் தேதி அதாவது அக்டோபர் இரண்டாம் தேதி அன்னைக்கு புதன் கன்னி ராசியிலிருந்து பயிற்சியாகி துலாம் ராசியில ஏற்கனவே அங்க செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார் அந்த செவ்வாயோட இணைந்த நிலையில புதனும் பயணிக்க போறார் அடுத்து புரட்டாசி இருபத்தி இரண்டாம் தேதி அதாவது அக்டோபர் எட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் சிம்ம மனையிலிருந்து பயிற்சியாகி புரட்டாசி தேதி அதாவது அக்டோபர் பதினேழாம் கண்ணிராசியில இருந்து பயிற்சியாகி துலாம் ராசியில ஏற்கனவே புதனும் செவ்வாயும் இங்க இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க இந்த புதன் செவ்வாயோட இணைந்து சூரியனும் சஞ்சாரம் செய்ய போறார் இந்த கிரகநிலை அமைப்புகள் இந்த முப்பத்தி ஓரு நாட்களுக்கு உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்த போறாங்கிறத தெளிவாவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்கலாம் விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் விருச்சகராசி என்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பனிரெண்டாம் இடத்துல மறையறுதுங்கிறது சுமாரான அமைப்பு ஆனாலுமே இதுல பாசிட்டிவும் நிறைய இருக்கு உங்களுக்கு பயணங்கள் அதிகமா இருக்கும் நிறைய டிராவல் பண்ற மாதிரியான நிலை இருக்கும் ஆன்மீகம் சார்ந்த சுற்றுலா நிறைய பயணங்கள் மேற்கொள்ளும் அமைப்புகளை கொடுக்கும் ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள் மற்றும் தொழில் உத்தியோக ரீதியான பயணங்கள் இந்த காலகட்டம் அதிகமாக ஏற்படுத்தும் பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு விரயம் சார்ந்த எண்ணங்கள் அதிகப்படுத்தும் அதிக விரய செலவுகள் பண்ற மாதிரியான நிலையை கொடுக்கும் ரொம்ப நாளா நீங்க யோசிச்சு வச்சிருந்த பிளானிங் எல்லாம் இப்போ செயல்படுத்துறதுக்கான அமைப்புகளை கொடுக்கும் சுப விரய செலவுகள் அதிகம் ஏற்படும் குருமங்கல யோகத்தோட இருக்கக்கூடிய செவ்வாய் குரு பார்வையில இருக்கக்கூடிய செவ்வாய் அதனால சுப விரயங்கள் அதிகம் இருக்கும் முக்கியமான மாற்றங்கள் முக்கியமான செலவுகள்

இருக்கும் பிள்ளைகளுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் பிள்ளைகளுக்கு சுபகாரியம் செய்யற யோகத்தை கொடுக்கும் பிள்ளைகளால ஏற்பட்ட மன வருத்தங்கள் எல்லாம் குறையும் ஆனாலும் ஐந்தாம் அதிபதி அஷ்டமத்துல இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு பிள்ளைகளால சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும் இருந்தாலும் பெரிய அளவுல மேஜரா பிரச்சனைகளை கொடுக்காது ஏன்னா சனி ஐந்தாம் இடத்துல வக்கிரமா இருக்கிறதுனால பிள்ளைகளால நிம்மதி மனநிறைவு நிச்சயம் இருக்கும் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக முக்கியமான மாற்றங்கள் செய்யறது அதுக்கெல்லாம் இந்த மாதம் பாசிட்டிவா இருக்கும் குழந்தை பாக்கியத்துல தடை தாமதங்களை சந்திச்சவங்களுக்கு இந்த காலக்கடத்துல மருத்துவ செலவுகள் சற்று ஏற்படுத்தி நிச்சயமா குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும் பொதுவா குழந்தை பாக்கியத்துக்கு குரு பலன் முக்கியமா தேவை குரு பகவான் அஷ்டமத்துல மறைஞ்சதுனால குரு பலன் அந்த அளவுக்கு சாதகமா இல்ல ஆனா ஐந்தாம் இடத்து வக்கர சனி குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு சில பாசிபிலிட்டிஸையும் கொடுக்கும் அடுத்து காதல் உறவுல அறந்த மன வருத்தங்கள் எல்லாம் இப்போ குறைய ஆரம்பிக்கும் காதலர்களுக்கு இடையே அன்யோன்யம் அன்பு அதிகரிக்கும் காதல் தோல்விங்கிற பிரச்சனை கடந்த காலகட்டங்கள்ல ஒரு சிலருக்கு ஏற்பட்டு இருக்கலாம் ஆனா இப்போ மனரீதியா இருந்த கவலைகள் மன உளைச்சல் இது எல்லாமே நீங்கி காதல் சார்ந்த விஷயங்கள்ல பாசிட்டிவான ஒரு மூவ கொடுக்கும் காதல் உறவை திருமண உறவா மாத்துறதுக்கு குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட பேசறதுக்கு இப்போ சரியான காலகட்டம் இல்ல சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது மனசுலேயே வச்சுக்கோங்க குடும்பத்தார்கிட்ட பேசினா அதுல சில தொந்தரவுகள் ஏற்படலாம் இந்த காலகட்டத்துல புத்தி தெளிவு ஓரளவுக்கு இருக்கும் ஒரு விஷயத்த தெளிவா பிளான் பண்ணி தெளிவா மூவ் பண்ணி சக்சஸ் பாக்குற அமைப்ப நிச்சயம் கொடுக்கும் அஷ்டமத்துல குரு இருக்கிறதுனால ஓவரா யோசிச்சு யோசிச்சு சில நேரங்கள்ல குழப்பிப்பீங்க தெளிவா இருப்பீங்க திடீர்னு குழப்ப நிலைக்கு விடுவீங்க அதனாலே அதிகமாக யோசனை செய்யறது குறச்சுக்க பாருங்க ஒரு விஷயத்தை யோசிக்கிறீங்க பிளான் பண்றீங்க அப்படின்னா தக்கன எக்ஸிக்யூட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க யோசிச்சிட்டே இருந்தா நீங்க அதிகமாக குழம்புறதுக்கு வாய்ப்புகள் உண்டு சூரியன் புதன் இணைவு புதாதித்ய யோகம் சிறப்பா இருக்கு லாபஸ்தானத்துல புதிய விஷயங்களை செய்யறதுக்கு இந்த காலகட்டம் ஒரு ஏதுவான காலகட்டம் அதனாலே புதுசா ஏதாவது ஒரு விஷயம் முயற்சி பண்றீங்கனா தாராளமா இந்த காலக்கட்டத்துல நீங்க துவங்கலாம் அது உங்களுக்கு வெற்றியை நோக்கி நகரும் குரு அஷ்டமத்துல இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் குறிப்பா சரி சார்ந்த விஷயங்கள் கழிவு நீக்க உறுப்புகள் சார்ந்த விஷயங்கள் வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதுலலாம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் சாப்பிட்ற உணவு ஒரு சிலருக்கு விஷமா மாறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஃபுட் பாய்சன் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு உணவு விஷயத்தில் கூடுதல் அக்கறை கட்டுப்பாடு இந்த காலகட்டத்தில் அவசியம் தேவைப்படும் அதிகமாக உணவுக்கு கெடுதலான உணவுப் பொருட்களை சாப்பிடுறத தவிர்த்துக்கிறது நல்லது அதே மாதிரி வண்டி வாகனங்களில் பயணம் பண்ணும்போது கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது கவனம் அறுக்கிறது நல்லது ஏன்னா அதிக யோசனைகளோடு ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் இயக்கும்போது ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள்ல போகும்போது தேவையில்லாத சிந்தனைகளை பாருங்க அடுத்து சுக்கரன் கேது இணைவு பத்தாம் இடத்துல இருக்கு சுக்கரனை பொறுத்த வரைக்கும் ஏழு பனிரெண்டு குறிய கிரகம் அவர் பத்தாம் இடத்துல வரும்போது ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள் அதிகமாக கொடுப்பார் நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய மனநிலை கொடுப்பார் விரைய செலவுகளை இந்த காலகட்டத்தில் அதிகமாக கொடுப்பார் அந்த செலவுகள் அதிகமாக ஆன்மீகம் சார்ந்த செலவுகளாவோ அல்லது குடும்பத்தாருக்காக மிக மிக முக்கியமான செலவுகளாவோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் இந்த மாதத்துல வாழ்க்கை துணையோட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஏன்னா கலத்தர ஸ்தானாதிபதியும் கலத்தர காரகனான சுக்கரன் இந்த கேது இணைவுங்கிறது வாழ்க்கை துணையோட சில மனஸ்தாபங்கள் சண்டை சச்சரவுகள் நிச்சயமா ஏற்படுத்தும் வாழ்க்கை துணையோட ஒரு பற்றில்லாத மனநிலைய குடும்பத்துல பற்றில்லாத மனநிலையை சில நேரங்கள்ல ஏற்படுத்தும் அதே மாதிரி இந்த மாதத்துல வாழ்க்கை துணைக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால வாழ்க்கை துணையோடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது ஏன்னா ஏழாம் அதிபதி கேதுவோட நெருங்க நெருங்க அது ஒரு மாதிரி வாய்ப்புகள் உண்டு அவங்க உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க அதிகமான கருத்து வேறுபாடுகள் ஒரு சிலருக்கு கணவன் மனைவிக்குள்ள ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேச்சுவார்த்தைகளில் நிதானம் அவசியம் தேவைப்படும் வாழ்க்கை துணை கிட்ட விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட பேசும் போதும் பேச்சில் நல்லது தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி குழப்பமான மனநிலை ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு தொழில் உத்தியோக ரீதியா எந்த விஷயம் முடிவெடுக்கிறதா இருந்தாலும் நிதானம் அவசியம் தேவைப்படும் தொழில் கொஞ்சம் டல்லா போற மாதிரி இருக்கும் செஞ்சதையே திரும்ப திரும்ப செய்கிற மாதிரியான ஒரு மனநிலை ஏற்படுத்தும் இப்போதைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவை எனக்கு கொஞ்சம் பிரேக் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு சிலர் இந்த மாதத்தில் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறது ஜாப் சேஞ்ச் பண்ணுறது வேற இடத்துக்கு பணியிட மாற்றம் செய்யறது ஜாப் சேஞ்ச் பண்ணுறது தொழில் சேஞ்ச் பண்ணுறது இந்த மாதிரி ஏதாவது ஒரு மைனஸை நோக்கி பயணிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல நிதானம் அவசியம் தேவைப்படும் தொழில் உத்தியோகத்தில் மாற்றம் செய்யறதுக்கான யோசனை இப்போதைக்கு உங்களுக்கு தேவையில்லை அவசரப்பட்டு வேலையையோ தொழிலையோ மாற்றம் பண்றது இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது ஏன்னா இந்த மாதத்துல விரையாதிபதி தொழில் ஸ்தானத்துல இருக்கார் அதே மாதிரி உங்க ராசி அதிபதியும் பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கார் அதனால இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயம் விரயம் சார்ந்த விஷயம் இதெல்லாம் அதிகமாக இருக்கும் அவசர மாற்றங்கள் அவசர முடிவுகள் எதுவும் இந்த காலகட்டத்தில் எடுக்காம இருக்கிறது நல்லது அதே சமயத்துல இந்த மாத பிற்பகுதியில சுக்கரனும் நீச்சம் ஆவார் அது திருமண வாழ்க்கை திருமண முயற்சி கொஞ்சம் நெகட்டிவான பலன்களை கொடுக்கும் திருமண முயற்சி எடுக்கிறவங்களுக்கு மாத முற்பாதி ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும் ஆனாலும் மாத பிற்பாதியில திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல சில தடங்கல்களை ஏற்படுத்தும் இந்த மாதத்துல முதல் இருபத்தி இரண்டு நாட்கள் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு நீச்ச சுக்கரன் இருக்கும் போது சுக்கரன் நீச்சமா இருக்கும் போது திருமண முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது இருபத்தி இரண்டாம் தேதிக்குள்ள திருமணம் பிக்ஸ் ஆனால் ரொம்ப நல்லது இருபத்தி இரண்டாம் தேதியை தாண்டுச்சுன்னா சுக்கரனுடைய அடுத்த பயிற்சி நடக்கிற வரைக்கும் திருமணம் சார்ந்த முடிவுகள்ல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது அடுத்து சூரியன் புதன் இணைவு பதினோராம் இடத்துல மாணவர்களுக்கு ரொம்ப சூப்பரான காலகட்டம் இது மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும் நல்ல படிச்சு பெரிய அளவுக்கு போனோங்கிற ஒரு மனநிலை இந்த காலக்கட்டத்துல மாணவர்களுக்கு அதிகமாக இருக்கும் நினைச்ச படிப்பை படிக்க முடியும் நிறைய பேர் தேக்கி வச்சிருந்த அரியர்ஸ க்ளியர் பண்ணுவாங்க கல்வி சார்ந்த வகையில் அற்புதமான வளர்ச்சியை இந்த புதாதித்ய யோகம் மிக சிறப்பாகவே கொடுக்கும் மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த வகையில் இருந்து தொய்வு நீங்கும் வெளியூர் வெளி மாநிலம் சென்று படிக்கணும்னு ஆசைப்படுற மாணவர்களுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பான காலக்கட்டம் நிறைய பேருக்கு புதிய விஷயங்களை கத்துக்கிறதுக்கான ஆர்வம் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கும் அறிவு சார்ந்த விஷயங்கள் சிறப்பு உங்க புத்தி கூர்மையினால உங்க புத்தி சாதுரியத்தினால எதையும் சாதிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் ஆக மொத்தம் பார்க்கும் போது இந்த மாதத்துல எதிலும் சிந்தித்து செயல்பட்டால் வெற்றிங்கிறது நிச்சயம் கிடைக்கும் தேவையில்லாத அதீத யோசனைகளை தவிர்த்து பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்த்து உங்க முயற்சிகளை எடுத்துட்டே இருங்க வெற்றி நிச்சயம் கிடைக்கும் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்கள் சுய ஜாதகத்தில் ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பாக்கிறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்